காங்கேயத்துலேருந்து 10 நிமிஷத்தில் படக்குன்னு குதிச்சு நாம வந்த இடம் தான் பழையகோட்டை மாட்டு சந்தைங்க. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் உங்கள் இளந்தாரி விவசாயி. நாம இன்னைக்கு பழையகோட்டை நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோங்க. கேண்டீன் பாருங்க எவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு. நம்ம போய் ஒரு டீயை குடிச்சிட்டு படக்குன்னு வந்து பார்த்தா பழையகோட்டையில் ராஜாவெல்லாம் வந்திருந்தா அப்படிங்க, அரண்மனை ராஜா. அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே உள்ளே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. வாங்க இன்றைக்கி நம்ம சந்தை நிலவரத்தை ஒவ்வொரு மாடுகளாக அப்படியே பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா மயிலை மாட்டில் ஒரு அருமையான சூப்பர் மாடுங்க. சென மாடு, நல்ல மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா விலையுமே அளவாத்தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு 47 48 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலிங்க, நல்ல கெடேரிங்க. இந்த மாதிரி ஒரு கெடேரி நல்ல வளர்ப்புக்கு ஒரு சூப்பர் கெடேரியாக இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் கன்று போட்டிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அருமையான கெடேரி, நிற்கிற போஸே பாருங்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுன்னு. நல்ல கெடேரிங்க வளர்ப்புக்கு. இந்த மயில மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்லா சூப்பர் மயில மாடுங்க. நல்ல திமிழ் ஓட்டத்தில் நல்ல உடம்புல நல்ல லட்சணமான உருண்டையாக இருந்ததுங்க மாடு. நல்லா அழகு மாடுங்க, நல்லா சூப்பராக இருந்தது. நல்ல கண்ணாமூலியில் அருமையான மாடாக இருந்ததுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னொரு மாதம் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க கன்று போடுறதுக்கு. கன்று போட்டுச்சுன்னா பால் நல்லா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாட்டில் 2.5 படி குறையாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை ஒரு 55 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. நல்ல மாடுங்க. மயிலையில் கண்ணு மாடுங்க, நல்லா கருக்காயோட அருமையான மயிலையாக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாரெல்லாம் காளைக்கு வந்திருந்த மாதிரி பின்னாடி ஸ்டார் வந்துருந்துச்சுங்க. நல்ல திமிழ் ஓட்டத்தில் நல்ல உருவமைப்பில் அருமையான மாடுங்க. மாட்டுக்கு 3ஆம் மீதுன்னு சொல்லியிருந்தாங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் 2 படி குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை ஒரு 45 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. நல்ல அருமையான மாடுங்க. நல்ல திமிழ் ஓட்டத்தில் நல்லா மடி பொருத்தமாக இருக்கிற மாடாக இருந்ததுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா மரத்தில் கண்ணு கட்டிக்குதுங்க இந்த மாட்டோட கண்ணுங்க.
இது யாருக்கு தெரியாது பாரு. பெரிய
காங்கேயம் செவலை மாடுங்க, அருமையான மாடுங்க. நல்ல மடி பொருத்தத்தில் ஒரு சூப்பரான மாடுங்க. இளங்கண்ணு மாடு, காலக்கண்ணோட மயில காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. நல்லா அருமையான மாடுங்க. நல்லா கொம்பு சீவி நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க மாடு. இந்த கண்ணுக்குட்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு மாடு கண்ணுக்குட்டிங்க. நல்லா அழகாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சூட்டிப்பான கண்ணுங்க, நல்லா துரு துருன்னு இருந்துச்சுங்க. மாட்டு விலை பார்த்தீங்கன்னா ஒரு 56 ரூபா 57 ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. கண்ணு பாருங்க எப்படி துள்ளி குச்சி விளையாடுதுன்னு. அழகுடா அழகுடா அழகுடா. மயிலை மாடு நல்ல பெரிய கண்ணோட விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சுங்க. நல்ல பால் குடிச்சு வளர்ந்துருக்க மாட்டிருக்குதுங்க. மாட்டில் நல்ல பால் இருந்திருக்குது. ஒரு மாட்டு பாலை முழுசாக இந்த கண்ணே குடிச்சிருக்க மாட்டிருக்குதுங்க. இன்னும் கொம்பு கூட முட்டல. கண்ணுக்கு வயசு 4 மாதத்துக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னாங்க. 4 மாதத்துல நல்லா மீறின கண்ணாக வந்திருக்குதுங்க. மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க, நல்ல கறவை இருக்கிற மாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாடு சனையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு 60 ரூபாய்க்கு கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னங்க மயிலையில் பஞ்சகல்யாணியா? மூஞ்சி பார்த்தீங்கன்னா கருப்பு, 4 காலு கருப்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடாக இருந்ததுங்க. இந்த மாதிரி மடி யாராவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. அந்த காம்புகள் வந்து நல்லா பயங்கர நீளமாக இருந்துச்சுங்க. நம்ம விரல் சோடு ஒவ்வொன்றும் நடு விரல் சோடு நல்லா பயங்கரமாக இருந்துச்சுங்க. நானே ரொம்ப நேரம் அதிசயமாக பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்குங்களேன். எவ்வளோ நீளம். பக்கத்தில் இருக்கிறவங்களும் கேட்டால் ஒவ்வொரு மாட்டில் இப்படி தான் வரும் தம்பி, இது காம்புகளில் வந்து நிறைய வகை இருக்குது, அதில் இது ஒரு வகை, இந்த மாதிரி காம்பு இருக்கிறது வந்து நல்லா கறவை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக ஈஸியாக இருக்கும் பெருசாக இருக்கிறனால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
செவலையில் நல்ல மாடு பயங்கரமாக தெரிஞ்சுதுங்க. என்னடா அப்படி இருக்குது மாடு அப்படின்னு நல்லா பயங்கரமாக இருக்குதே. கொம்பு கும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டி தூக்கி வீசுறாப்புல இருந்ததுங்க. கிட்ட போய் நின்று பார்த்து மாடு என்னங்க பழைய கோட்டை வர்க்கமா அப்படின்னு போய் கேட்டேனுங்க. பக்கத்தில் இருந்த தாத்தா என் மண்டையில் ஒரு அடி போட்டு, டேய் இது பல்லு போட மாடுறா, பல்ல ரெண்டையும் தூக்கி பாடுறா, பல்ல ஒன்றையும் காணோம், ரெண்டுமே பாட்டிடா அப்படின்ட்டாங்க பொசுக்குன்னு. என்னப்பா சொல்கிறீங்கன்னு பொக்குன்னு ஆயிட்டேங்க. ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா பல்லெல்லாம் போட்டுருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு சனையாக இருக்குதாமாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கன்று போட்டுருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 மாதத்தில் ரெண்டையும் சேர்த்து ஒரு அண்ணன் 65,000க்கு கேட்டாங்க. அப்புறமும் கொடுக்க மாட்டேன்னே வச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து தான் வச்சிருக்க முடியுமாமாங்க. மாடு பார்த்தீங்கன்னா உழவு பழக்கம் அந்த மாதிரியெல்லாம் வேறு ஒன்றும் இல்லைங்க. தவிடு தண்ணி குடிச்சிட்டு வீட்டில் தான் கம்முன்னு. மயிலையில் குர்ரா டைப் மாதிரி வரக்கூடிய ஒரு தலையீத்து கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டியா என்னடான்னு கீழே குனிஞ்சு மடி இருக்கிற மாதிரி இருக்குதேன்னு பார்த்தா சனையாக்குதுங்களான்னு பார்த்தா கீழே படுத்துருக்குது வர்ற இந்த கண்ணுக்குட்டியோட கண்ணுக்குட்டி அப்படின்னாங்க. இந்த கண்ணுக்குட்டியே எவ்வளோ குட்டியாக இருக்குது, இந்த கண்ணுக்குட்டி போட்ட குட்டி எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு போய் கண்ணுக்குட்டி எழுப்பி பார்த்தா இந்த கண்ணுக்குட்டியோட குட்டி மாதிரி தான் இந்த கண்ணுக்குட்டி இருந்துச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டி என்னடா மடியில் இத்தினூண்டு பால் இருக்குது, இந்த கண்ணுக்குட்டியோட கண்ணுக்குட்டி எப்பட்றா இந்த மடியில் இருக்கிற பாலை குடிச்சு இந்த கண்ணுக்குட்டி வளரும், ரெண்டும் கண்ணுக்குட்டியாகவே போயிருமேன்னு ஓட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. தலையீத்துங்கனால அப்படித்தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
மயிலை கண்ணு மாடுங்க, நல்லா மடி பொருத்தம் இருக்குது, நல்லா கறவை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஒரு சந்தன பிள்ளையில நல்ல அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. பார்க்கறக்கே பயங்கரமாக இருந்துச்சு. காளையா மாடாங்கிற மாதிரி அந்த பொள்ளாச்சி டைப்பு காளையில ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நல்ல காங்கேயம் அருமையாக இருந்ததுங்க. முற்றக்கு முற்றக்கு பார்த்தீங்கன்னா பாயறக்கே வந்துக்கிட்டு இருந்ததுங்க. கண்ணு போட்ட மாடுங்க. கண்ணு மாடு பால் ஓரளவு கண்ணுக்கு தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மயில கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி நான் காட்டுறேனுங்க. இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா ஒரு 46,000க்கு மாட்டைங்கண்ணை வாங்கியிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காளை கண்ணுக்குட்டி நல்லா அருமையான சூப்பர் மாடுங்க. கட்டுத்தரையில் கட்டினா பயந்து போயிடுவாங்க புதுசாக வர்றவங்க. அந்தளவு நல்லா மிரட்டலான காளைன்னு சொல்கிற மாதிரி ஒரு அருமையான மாடுங்க. நல்ல உடம்பு வாட்டத்தில் நல்லா மெகா சைஸில் ஒரு சூப்பர் ஜெய்ஜாண்டிக்கான மாடாக இருந்ததுங்க. மயிலை காளை கண்ணுங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஓட்டுறதுக்கு பழக்கலாமுங்க. அந்த அளவு இருக்கிற ஒரு மாடுங்க. பூச்சி கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரியுதுங்க. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா குழந்தை வேளாண் மாடுகளை ரேம்ப் வாக் கூட்டிகிட்டு போகிற இடம்ங்க. பார்த்தீங்கன்னா யாராவது மாடு கேட்டாங்கன்னா அண்ணன் இந்த மாதிரி ஓட்டி காட்டுவோம் அப்படிங்க. பாருங்கள் மாடுகள் எல்லாம் எப்படி ரேம்ப் வாக் போகுதுன்னு ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக. பூஜைக்கு ராஜா வந்துட்டு இருக்கிற அப்படிங்க. இன்றைய பழைய கோட்டையுடைய பட்டக்காரர் ஸ்ரீமான் ராஜ்குமார் மன்றடியார் அவர்கள் வந்து வந்திருக்கு அப்படிங்க. அவரோட திருக்கரங்களால் வந்து மாட்டுக்கு வந்து கோபூஜை பண்ணுறாருங்க. நல்லா கொடுத்து வச்சவங்க இந்த மாட்டுக்காரங்க. எந்த சந்தையிலையுமே எங்கேயுமே இல்லாத ஒரு நடைமுறைங்க. கோபூஜை வந்து நம்ம சந்தையில தான் வந்து முதலாக தொடங்கப்பட்டு இவ்வளோ அருமையாக வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. வாரந்தோறும் வந்து இதை கடைபிடிச்சு நடத்துறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. அதை வந்து இவங்க ராஜா வந்து நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம மயிலை கிடேரி கண்ணுக்குட்டிங்க நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுங்க. நல்லா திமிழ் அமைப்பில் நல்லா உடல் சைஸில் நல்லா அருமையான கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு 35 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுங்க. இந்த மாடுகளும் பார்த்தீங்கன்னா அடுத்து ரேம்ப் வாக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
மயிலை மாடுங்க, சென மாடு, நல்லா சூப்பரான மாடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகுன்னு சொல்லியிருந்தேன் அப்படிங்க கன்று போடுறதுக்கு. நல்லா லட்சணமான அருமையான மாடாக இருந்துச்சுங்க. மாட்டோட விற்பனை விலையை ஒரு 65 ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை ஒரு 60 ரூபா பக்கம் சொல்லியிருந்தாங்க. மாடு கொஞ்சம் திமிழோட்டமெல்லாம் கொஞ்சம் திமிழ் கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்தா மாதிரி இருந்தது. ஆனால் கறவை நல்லா பயங்கரமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ரெண்டாம் மீத்துன்னு சொல்லியிருந்தாங்க. கெடேரி கண்ணோட மாடு இருக்குதுங்க. கறவை நல்லா இருக்கும், நேரம் 2.5 படி குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா மடி பொறுத்தம் இருக்குதுங்க. நல்லா மடி பொருத்தம் இருக்கிற நல்லா அருமையான மாடுங்க. இது இந்த மாடு பார்த்தீங்கன்னா கோபூஜை பண்ண மாடுங்க. மாடை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல திமிழோட்டத்தில் இவ்வளோ லட்சணத்தில் நல்ல கறவை இல்லைங்க. அருமையான கறவைங்க. யார் வேணால் குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். சிந்து மாடாட்டம் சொல்லியிருந்தா அப்படிங்க அந்த மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பின்னாடி கண்ணுக்குட்டி இருக்குதுங்க. கண்ணு மாடு நல்லா அருமையான மாடாக இருந்துச்சு. நல்ல கொம்புல நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தூங்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாடு விற்பனை விலையாக ஒரு 55 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. அழகாக தூங்குது பாருங்க கண்ணுக்குட்டி.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
கெடேரி கண்ணுங்க, நல்லா வாட்டமான கண்ணுங்க. நல்ல உயரத்தில் நல்லா நெட்டு போக்கில் நல்ல உயரங்க. அருமையாக இருக்குதுங்க உயரம். எவ்வளோ கால் நல்லா ஏற்றத்தில் சூப்பர் கண்ணாக இருந்துச்சுங்க. நல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணுங்களை பூட்டி பழகிட்டோம்னா நல்லா அருமையாக இருக்குங்க. நாளைக்கு வண்டி ஊட்டி ஓட்டுறக்கு. செவலை கண்ணுங்க. கண்ணு கொஞ்சம் இளப்பாட்ட தெரிஞ்சுங்க. கொஞ்சம் தீவனம் பத்தாமல் இருக்க மாட்டேங்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலையை ஒரு 20 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இது கொஞ்சம் விலை அதிகமாக தான் தெரிஞ்சுங்க இந்த கண்ணுக்குட்டியுமே. இது பார்த்தீங்கன்னா நல்லா மயில கண்ணு, அருமையான கண்ணு. ஒருத்தவங்க வாங்கி கட்டிக்கிறாங்க. நல்லா காளைக்கு போடுறாப்புல ரோப் போட்டு கட்டிக்கிறாங்க. நல்லா சிவப்பு கயிறு. மயிலுக்கு எப்பயுமே சிவப்பு கயிறு போட்டு கட்டினா அருமையாக இருக்குங்க. முகரையாக இருந்தாலும் சரி, கயிறாக இருந்தாலும் சரி, என்ன ஓட்டிங்கனாலும் அருமையாக இருக்குது. ஒரு 4ஆம் 5ஆம் மீத்தில் ஒரு மயில மாடுங்க. நல்லா கறவை இருக்குதுங்க. நல்லா பயங்கரமான கறவைங்க. நல்லா மடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியுமுங்க. ஒரு வீட்டு பழக்கத்துக்கு ஒரு அருமையான மாடுங்க. கறவை 3 படி குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 3 படிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல மாடு ஒரு 55 ரூபாய் கிட்ட விலை சொல்லிட்டு இருந்தாங்க. கண்ணு மாடு நல்லா அருமையான மாடு. கொஞ்சம் முற்றக்கு வந்த மாதிரி இருந்தது. கண்ணு மாடுங்க. பின்னாடி இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டியோட அம்மாங்க, மயில கண்ணுங்க. வீட்டிலேருந்து வரும்போதே பூஜை பண்ணி கொண்டு வந்திருப்பாங்களா இருக்குதுங்க. கொஞ்சம் தலையாட்டிக்கிட்டே இருந்ததுங்க. ரெண்டாம் மீத்தாமாங்க. கறவை நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 1.5 படிக்கு பால் குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுங்க. ஒரு 55 ரூபாய் கிட்ட விலை சொன்னா அப்படிங்க. நான் வந்தவங்க கொஞ்சம் நிலவரமெல்லாம் இன்றைக்கி அந்தளவு இல்லைன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நல்ல மாடுங்க. ராஜா பார்த்துட்டிங்கன்னா இப்போ அரண்மனைக்கு கிளம்பிட்டாருங்க. எல்லாருமே அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. உன்னத்தான் இங்கே வா அப்படிங்கிற மாதிரி மாடு கூப்பிட்டு இருந்துங்க. என்னையவான்னு நான் கிட்ட போய் பார்த்தா முட்டை வருதுங்க. மயில மாடு, சென மாடுங்க. நல்லா அருமையான மாடு. நல்ல சைஸில் பார்த்தீங்கன்னா நல்ல உருவத்தில் அருமையான மாடுங்க. மாடு இப்போ பல்லு போட்டுருச்சுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 45 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க.
சோதிக்காதீங்கடா.
மயிலை கிடேரி கண்ணுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாக தான் இருந்துச்சுங்க. கொம்பு மட்டும் கொஞ்சம் விரிஞ்சு வர்றாப்புல தெரிஞ்சுதுங்க. கொஞ்சம் ஏதாவது நம்ம கயிறு கட்டி ஏதாவது மேட்ச் பண்ணால் வருங்க ஓரளவு. ஆனால் ரொம்ப கூடு கொம்பாக வராது, கொஞ்சம் விரிஞ்ச கொம்பாக தான் வருங்க. கண்ணோட விற்பனை விலையை ஒரு 25 ரூபா பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மயிலை காளை கண்ணு குட்டிங்க. ஒரு 6 மாதத்துக்குள்ளே இருங்க. இந்த கண்ணோட விற்பனை விலையை ஒரு 5 ரூபாய் பக்கமாக சொல்லியிருந்தாங்க. கருக்கா மயிலையில் ஒரு அருமையான நல்ல மயிலை மாடுங்க. நல்ல கறவையில் ஒரு சூப்பரான மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேராக 2.5 படி குறையுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா திமிழோட்டத்தில் நல்லா அருமையான மாடுங்க. நல்லா அந்த வர்ணிக்கோடு தெரிகிற அளவு ஒரு சூப்பரான மாடாக இருந்துச்சுங்க.
மாட்டுக்கு ஒரு 5 ஈத்து இருக்குங்க. எப்படியோ கொம்பை பார்த்தாலே தெரியுதுங்க. நல்ல மாடு, நல்ல சூப்பரான லட்சணத்தில் அருமையாக இருந்துச்சுங்க. விற்பனை விலையாக ஒரு 50 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. கரெக்டான விற்பனை விலை தெரியலைங்க. இந்த கண்ணுக்குட்டி தான் அந்த மாட்டோட கண்ணுக்குட்டிங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நல்லா வெள்ளெலிக்கல் நாட்ட ஒரு அருமையான மாடுங்க. மயிலையில் ஒரு சூப்பர் மாடாக இருந்துச்சுங்க. நல்ல கறவையில் அருமையான கறவைங்க. நேரம் பார்த்தீங்கன்னா 2.5 படி 3 படி குறையாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல அருமையான கறவையில் ஒரு சூப்பர் கொம்பில் அழகு மாடுங்க. அருமையாக இருந்துச்சுங்க மாடு பார்த்தீங்கன்னா. மயிலை மாடு 3ஆம் ஈத்து மாடுன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா அந்த கொம்பு கவரே பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சுங்க. பின்னாடி இருக்கிற அந்த மாட்டு மாடு கண்ணுக்குட்டிங்க. அந்த மாடுங்கன்னு சேர்த்து ஒரு 56 ரூபா 57 ரூபா பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. ஒரு அருமையான மயிலை மாடுங்க. நல்லா சூப்பர் கறவைங்க. நல்ல கறவைங்க. கறவையில் அருமையான மாடுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 4 படி குறையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கறவையில் அவ்வளோ அருமையான மாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விற்பனை விலையாக ஒரு 55 ரூபா சொல்லியிருந்தாங்க. இளங்கன்று மாடுங்க. மயிலையில் ஒரு கண்ணு மாடுங்க. நல்ல கண்ணு மாடு. கொம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஓட்டு அருமையாக கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க சந்தையில். நல்லா இருந்துச்சுங்க. 2 படிக்கு பால் குறையாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. 1.5 படி கேரண்டியாக கறக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 50 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மாடுங்கன்னுங்க. நல்லா குதிரையாட்டம் வெள்ளை குதிரையாட்டம் அருமையாக இந்த 3 கடைக்கன்று கொண்டு வந்து விற்பனை கொண்டு வந்துக்கிற அப்படிங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு பக்கமாக விலை சொல்லிட்டு இருந்தா அப்படிங்க. இப்போ தான் மயிலையாக மாறிட்டு இருக்கிற இந்த கிடேரி கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா விற்பனை விலை சொல்லியிருந்தா அப்படிங்க. நல்லா அருமையான சூட்டிப்பில் ஒரு சூப்பரான கண்ணுங்க. இழுத்து பிடிக்க முடியாத அளவு அருமையான நல்ல வலுவான கண்ணுங்க. மயிலை காளை கண்ணுக்குட்டிங்க. நல்லா சாதுவான கண்ணுக்குட்டியாக இருந்துச்சுங்க. நல்லா அருமையாக வளர்த்துறக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாட்டம் இருந்துக்குங்க. காட்டுக்குள்ளே யாராவது பெரியவங்க வயசானவங்களாக இருந்தால் இந்த மாதிரி நல்ல கண்ணுக்கு வந்து பொட்டாட்டம் போய் காட்டுக்குள்ளே மேய்ஞ்சு வந்துக்குங்க. வக்காலோட இது என்ன மாடா காளையாங்கிற மாதிரி அருமையாக இருந்ததுங்க. நல்ல திமிழோட்டத்தில் எங்கேருந்து தூரமாக இருந்து பார்த்தா காளைன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவு சூப்பரான சன மாடுங்க. நல்ல மெகா சைஸுங்க. அருமையான மாடு. நல்லா பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போட்டுச்சுன்னா 3 குடிக்கு பால் குறையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. குடம் வச்சு தான் கறக்கணும்னு இருந்தாங்க. அந்த அளவு மாடு நல்லா அருமையான கறவை இருக்கிற மாடுன்னு சொல்லியிருந்தாங்க. மயிலையில் நல்ல ஷோ குவாலிட்டியான ஒரு கெடேரியாட்ட அந்த டைப்பில் ஒரு அருமையான கெடேரிங்க. இன்னும் கொஞ்சம் திமிழோட்டம் இருந்ததுன்னா இது ஷோ குவாலிட்டினே சொல்லிடுவாங்க. அந்தளவு நல்லா சூப்பரான கெடேரிங்க. நல்ல நெட்டு போக்கில் அருமையான கெடேரிங்க. இந்த கெடேரிக்கு தான் பார்த்தீங்கன்னா சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க. 25 ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டு இருந்தாங்க. சவளை ரெண்டும் பார்த்தீங்கன்னா அருமையான கெடேரி கண்ணுங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 14 ரூபா சொல்லியிருந்தா அப்படி. இந்த கெடேரி கன்று பார்த்தீங்கன்னா 18 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தா அப்படிங்க. நல்லா அருமையாக இருந்துச்சுங்க ரெண்டுமே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
செவலை கண்ணுக்குட்டிங்க. இந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையை ஒரு 20 ரூபாய் கிட்ட பக்கமாக சொல்லிட்டு இருந்தாங்க. மயிலை செனை மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா பல்லு போட்டுருச்சுங்க. நல்லா செனை மாடு, நல்லா சைஸில் சூப்பர் சைஸாக இருந்துச்சுங்க. கன்று பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே கன்று போட்டுருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போயே கொஞ்சம் மடி இறங்கிருச்சுங்க. நல்லா திமிழோட்டத்தில் நல்லா அருமையான மாடாக இருந்துச்சுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம், சிந்து மாடாட்ட கறந்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 40 ரூபாய் பக்கமாக சொல்லி கண்ணு மாடு விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கண்ணு மாடு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் இங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் ஒன்றுலேருந்து கொண்டு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த கண்ணு மாற்றி பார்த்தீங்கன்னா டிரைவர் விற்பனை கொண்டு வந்திருக்கிற அப்படிங்க. டிரைவர் அண்ணா பால் பார்த்தீங்கன்னா 1.5 படிக்கு பால் குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா அருமையாக வளர்த்திக்கிறாங்க. நல்ல மாடு உடையாமல் இருக்குதுங்க. 50 ரூபா விற்பனை விலையை சொல்லியிருந்தாங்க. குட்டியிலேருந்து வளர்த்துனதாமாங்க. செவலையில் ஒரு சூப்பரான மாடுங்க. 3ஆம் மீத்து மாடு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 மாதம் சனையாக இருக்குதாமாங்க இந்த மாடு. புள்ளி பார்த்தீங்கன்னா செவலையிலேயே கொஞ்சம் மரம் வந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருந்துச்சுங்க அங்கங்கே. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா லட்சணமாக அருமையாக இருந்துச்சுங்க. நல்லா ரொம்ப பெரிய சைஸாக வரலைனாலும் வீட்டுக்கு வளர்த்துறதுக்கு ஒரு அருமையான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை ஒரு 38 ரூபாயிலேருந்து 40 ரூபாய்க்குள்ளே சொல்லியிருந்தாங்க. அளவான பட்ஜெட்டில் நல்ல மாடாக வாங்கி காங்கேயம் மாட்டில் இந்த மாதிரி சூப்பர் மாடாக நம்ம வளர்த்திக்கலாமுங்க. மயிலை சினை மாடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுமாமாங்க கண்ணு போடுறதுக்கு. இந்த மாட்டுக்கு வந்து இது ஒரு 4ஆம் மீத்து 5ஆம் மீத்து இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடுங்க. நாடு நல்லா உடையாமல் இருக்குதுங்க. அப்படியே வந்து மயில மாடு கொண்டு வந்தவர் தான் இந்த 2-3 மாட்டையும் கொண்டு வந்திருக்கு அப்படிங்க. செவலையில் நல்ல கிடேரிங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்க ஒரு சூப்பரான கிடேரியாக இருந்துச்சுங்க. நல்லா நெட்டு போக்கில் ஒரு அருமையான கிடேரிங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலையாக ஒரு 30 ரூபா கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படிங்க. இன்னொரு 2-3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டு நம்ம வச்சுருந்தோம்னா பழம் மட்டுருங்க. அப்புறம் நம்ம சனை சேர்த்திக்கலாங்க. பின்னாடி இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுங்க. அந்த பக்கம் இருக்கிறது சின்ன கண்ணுக்குட்டிங்க. நல்லா கிடேரி கண்ணு, ஒரு அருமையான கண்ணு மாடுங்க. இந்த கண்ணு மாடோட விற்பனை விலையாக ஒரு 40 ரூபா 45 ரூபாய் பக்கமாக சொல்லியிருந்தேன் அப்படிங்க. நல்லா சூப்பர் கண்ணாக இருக்குது பாருங்க. கண்ணுக்கு போகவே ஒரு படி 1.5 படி பால்லாம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் அப்படிங்க. நல்லா ஒரு அளவான விலையில ஒரு நல்ல கண்ணு மாடுங்க. அண்ணன் என்னடா காலையில் நினச்ச மாட்டை அடக்கிட்டு இருக்கிறாரேன்னு பார்க்குறீங்களா? அண்ணன் வந்து ரொம்ப நேரமாக அந்த பல்லு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்க. அதுக்காக மூக்கிறத பிடிச்சி பல்லை பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஈத்துக்கு மேலே இருக்குமுங்க. நல்லா கொஞ்சம் பழைய மாடாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 38 ரூபாய்க்கு பக்கமாக வாங்கியிருக்கிறாங்க. மாடுன்னா சன மாடாக இருக்குதுங்க. இன்னொரு 10-20 நாளுக்குள்ளே கண்ணு போட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். சிந்து மாடாட்டு அருமையாக கறந்துக்கலாம். கண்ணு இல்லாமல் கூட கறந்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா குணநலமான மாடுன்னு சொல்லியிருந்தாங்க. மாடு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் விற்பனையை முடிச்சுட்டு அப்படிங்க. பார்த்தீங்கன்னா கவுரு அவுத்து மாத்துறாங்க விற்பனைக்காக. செவலை காளை கண்ணுக்குட்டிங்க. நல்லா சூப்பர் கண்ணுக்குட்டிங்க. அருமையாக இருந்துச்சுங்க கண்ணுக்குட்டி. வண்டி பழக்கத்துக்கு இந்த மாதிரி வயசில் கொண்டு போய் பழக்கினோம்னா அருமையாக வந்துருங்க. அந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையா மயிலை மாடுங்க. நல்லா அருமையான மாடு. நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. மாடு பயங்கரமாக இருந்தது. மாடு பார்த்தீங்கன்னா சென மாடாட்டு இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. மாட்டுக்கு ஒரு 5 மீத்து இருக்குங்க. கொம்பு பார்த்தா நல்லா ஊசியாக பயங்கரமாக இருந்துச்சுங்க. எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுங்க. கிட்ட போகிறக்கே பயங்கரமாக இருந்துச்சு. அருமையான மாடு. 40 ரூபாய் பக்கமாக சொல்லியிருந்தாங்க விற்பனை விலையா. சென மாடு ஒன்றுங்க. மயிலை மாட்டில் அளவான மாடுங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடு. ரொம்ப பயங்கரமான மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அளவான மாடு, வீட்டு தேவைக்கு வளர்த்திக்கலாமுங்க. இந்த மாட்டுக்கு ஒரு 5 இதுக்கு மேலே இருக்குமுங்க. பல்ல போட்டிருக்குங்க. மாடு சனையாக்குது. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. மயிலை காளைக்கு தான் வந்து சேர்த்திக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் விலை சொல்லியிருந்தாங்க. இது எந்த மாட்டோட கண்ணுக்குட்டி நான் குறுக்க கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கிறேன்னு கேட்குறீங்களா? கேட்குறது புரியுதுங்க. எனக்கும் தெரியலைங்க. நானும் அதை தேடிட்டு இருக்கிறேங்க. கிடச்சா சொல்கிறேனுங்க. காரி காளை கண்ணுக்குட்டிங்க. நல்லா கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி கொஞ்சம் இளமா தெரிஞ்சது. குரங்காட்டிருந்து கொண்டே விட்டோம்னா நல்ல கண்ணுக்குட்டியாக வந்துருங்க. கொஞ்சம் திமிலோட்டமாக தான் இருந்தது. கண்ணுக்கிட்ட 2 மலை இருக்குதுங்க. அந்த கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு 5 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. காரி மாடு கண்ணு மாடு ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஈத்துங்க, தலையீத்து மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இளமா தெரிஞ்சதுங்க கண்ணுக்குட்டி ஓட்டனால.
பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு மாடை கண்ணுக்குட்டி கட்டிக்குதுங்க. பின்னாடி தெரியுது பாருங்கள். இந்த கண்ணுக்குட்டிக்கு கண்ணுக்கு தான் அளவாக இருக்குங்க. பால் ரொம்ப பார்த்தீங்கன்னா கறக்கிற அளவு இருக்காதுங்க, ஒரு அளவு தான் மடி இருக்குதுங்க. இப்போதைக்கு கண்ணுக்குட்டிக்கு தாட்டிக்கலாம், அடுத்த இதில் கறக்குமுங்க. ரொம்ப பெரிய மாடு இல்லைங்க. இந்த கண்ணுக்குட்டி தான் அந்த மாட்டு மாடை கண்ணுக்குட்டிங்க. இது இன்னொரு மாட்டு மாடை காராம்பசுவோட கண்ணுக்குட்டிங்க. மயிலை கண்ணுக்குட்டிங்க. தலை கொஞ்சம் பெருசான மாதிரி தெரிஞ்சுது, மற்றபடி கண்ணுக்குட்டி நல்ல கண்ணுக்குட்டியே தெரிஞ்சுதுங்க. நாளைக்கு வளர்த்தி கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் விற்கிற மாதிரி அந்த மாதிரி சாய்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கிக்கலாங்க. விற்பனை விலையை ஒரு 5 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருந்தாங்க. மயிலை கண்ணு மாடுங்க. கண்ணு மாட்டில் கொஞ்சம் எலம்பு மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடசலாக தெரிஞ்சுதுங்க. இந்த மாதிரி மாடுகளை உங்களால் தேற்ற முடியும். காடுகரை வச்சுருந்தீங்கன்னா உடனே தேத்திக்கிறேன்னா இந்த மாதிரி மாடுகள் வாங்கிக்கலாம். ரொம்ப அளவான விலையாக தான் இருக்குங்க. இந்த மாடெல்லாம் ஒரு 30 ரூபாய்க்குள்ளே தான் சொல்லுவாங்க. இந்த மாடு கண்ணுமே பார்த்தீங்கன்னா கறவை நல்லா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாடு ஒரு 32 ரூபா 33 ரூபா பட்ஜெட்டில் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரி மாடு வாங்கி நீங்கள் கொஞ்சம் தேத்திக்கலாங்க. மயிலை மாடு ஒரு 5 மீட்டர் இருக்குங்க. பின்னாடி கட்டிக்கிறது அந்த மாட்டு மாடை கண்ணுக்குட்டிங்க. நல்லா கறவை இருக்க மாட்டேங்குதுங்க. நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா பெரிய காம்புங்க. நல்லா இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே வந்து பயங்கரமான காம்புங்க. நல்ல காம்பில் ஒரு அருமையான மாடுங்க. இங்கிருந்தே பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவு காம்பு இருக்குதுன்னு தெரியுது. ஈஸியாக நீங்கள் வந்து கறந்துக்கலாமுங்க. யார் வேணால் கறந்துக்கலாமாங்க. விற்பனை விலையாக ஒரு 45 ரூபா சொல்லியிருந்தாங்க. இந்த மாடு கண்ணுங்க. காராமசு கிடேரி கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்க. கண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக ஜெய்ஜாண்டிக்காக அப்படின்னா ஒரு அளவான நல்ல சூப்பர் காங்கேயமாக வருங்க. நல்ல மாடுங்க. இன்னும் கொண்டு போய் ஒரு 6 மாதம் மேய்ச்சோம்னா நம்ம இது பட்டுருங்க, பழம் பட்டுருங்க. அந்தளவு நல்ல கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டியோட விற்பனை விலையாக ஒரு 30 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. காராமசுவே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க எப்பயுமே விற்பனை. காரி மாடுங்க. இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா காரி மாடெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருந்துச்சுங்க. இது ரொம்ப பயங்கரமான சைஸுன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அளவு மாடுன்னு சொல்லாங்க. அளவு மாடு காரியில் ஒரு நல்ல மாடுங்க. நல்ல லட்சணமான மாடுங்க. முக லட்சணமான மாடு. மயிலை மாடுங்க. நல்லா குதிரையாட்டு இருக்குது பாருங்க. நல்ல சைஸான மாடுங்க. நல்லா அருமையாக இருந்துச்சுங்க மாடு. மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 40 ரூபா 45 ரூபாய்க்கு பக்கமாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாடு மாட கண்ணுங்க நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. மாடு கண்ணு செவலை கண்ணு மாடுங்க. நல்ல கறவையில் ஒரு சூப்பரான செவலைங்க. செவலையில் நல்லா பெரிய கறவை வேணும்னா இந்த மாதிரி மாடுகள் வாங்கிக்கலாங்க. மாட்டுக்கெல்லாம் ஒரு 4 ஈத்து 5 ஈத்து இருக்குமுங்க. மாடு பல்லு போட்டிருக்குமுங்க. இருந்தாலும் நல்ல கறவைங்க. நல்ல கறவை மாடு. ஜோடி போடுற மாதிரி 2 செவலை கண்ணுங்க. அருமையான கண்ணுங்க. செண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லா பியூர் ரெட்டு மாதிரிங்க. இன்னொன்று வந்து நல்ல செவலையில் இருந்துச்சுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடு, சென மாடுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தலையத்துங்க. தலையத்துலேயே கண்ணு போட்டுருச்சுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 2 பல்லு போட்டிருக்குதாமாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையாக ஒரு 35 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தா அப்படிங்க ஒருத்தர். அதுக்கே கொடுக்க மாட்டேன்ட்டு இருந்தாருங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம முதல்லயே பார்த்த மாடுங்க. மயிலையில் ஒரு அருமையான சூப்பரான கண்ணு மாடுங்க. நல்ல கறவை இருக்கிற மாடு. மாடே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. மாடு கண்ணு போட்டனால தான் கிட்ட யாரையும் விட மாட்டேங்குதுங்க. கண்ணு கிட்ட போனால் மட்டும் தலையாட்டுச்சுங்க. நல்ல காலக்கண்ணில் ஒரு சூப்பரான காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. நல்ல காலைக்கு சேர்த்துன்னு அருமையான கண்ணுங்க. கண்ணு பார்க்குறக்கே கண்ணில் வச்சு ஒத்திக்கலாம்னு இருக்குது. அந்தளவு சூப்பர் கண்ணுங்க. நல்ல கறவை இருக்குமுங்க. 2.5 படி குறையாங்கிற மாதிரி சொல்லியிருந்தா அப்படிங்க. அருமையான கறவையில் கால் அணைக்கு தேவையில்லாத ஒரு சூப்பர் மாடு. பயங்கரமான கொம்புல நல்ல எண்ணெய் போட்டு சீவி வாழை ரெடி பண்ணுற மாதிரி தீட்டி வைக்கிற மாதிரி கொம்பை தீட்டி வச்சுருக்கிறாங்க. பயங்கரமாக இருக்குதுங்க. சவள மாட்டில் ஒரு சூப்பரான மாடுங்க. நல்ல திமிழோட்டத்தில் அருமையாக இருக்குது பாருங்க.
கொம்பு கொஞ்சம் விரிஞ்ச கொம்பாட்ட போச்சுங்க. மற்றபடி மாடு நல்ல மாடாக இருந்ததுங்க. கொம்பு மட்டும் கூடு கொம்பாக வந்துருந்துச்சுன்னா சூப்பர் மாடாக இருந்திருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா காரி மாடு, நம்ம ஏற்கனவே பார்த்த மாடு தானுங்க. மயிலை காளை ஒன்று, மெகா சைஸ் காளை ஒன்று விற்பனைக்காக நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் மாட்டையும் பார்த்தீங்கன்னா காளையும் கீழே இறக்க முடியலைங்க வண்டியிலேருந்து. சரியான ஆட்டமுங்க. ஆட்டம்னால ஆட்டம், ஜல்லிக்கட்டு ஆட்டம் தாங்க. அதனால எத்தனை நேரம் குத்து வாங்க போகுதுன்னு சொல்லி வண்டியிலேயே பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க இந்த மாட்டையுமே காளையுமுங்க. இறக்க முடியலைங்கிறனால கரம்பை மாடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சென மாடு ஒன்று விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாட்டோட கலர் வந்து சந்தன பிள்ளையில் சேராமல் கொஞ்சம் கரம்பைன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. மாட்டோட விற்பனை விலையாக ஒரு
பூஜா பேசுகிறேன். கொங்கு கோஷாலால காங்கேயம் பசு வச்சு நாங்கள் வந்து கோமூத்திரம் சாணம் பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு சென்னையில் 2 வருஷம் பண்ணிட்டு இருந்தோம் பால் பொருட்களும் கோமூத்திரம் சாணம் பொருட்களும். இதுக்கான ட்ரைனிங் வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும். இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ 10 பொருள் கொண்டு வந்திருக்கோம். இப்போது நாங்கள் இங்கே காடையூர் கொங்கு கோஷாலால தான் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கன்னா, இது வந்து நம்ம காங்கேயம் பசுவோட பால்ல இருந்து வெண்ணெய் எடுத்து நெய் பண்ணுறதுங்க. 27 லிட்டர் பால் தேவைப்படுங்க 1 லிட்டர் நெய்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கோமூத்திரத்தோட நாட்டு மருந்தெல்லாம் சேர்ந்து செய்கிற தைலங்க. இது குழந்தைங்களுக்கு ஜலதோஷத்துக்கும் பூசலாம், பெரியவங்களுக்கு தலைவலிக்கும் பூசலாங்க. இதில் வந்து இதுவும் தைலம் தாங்க. இதுவும் ஜலதோஷத்துக்கும் யூஸ் பண்ணலாம், தலைவலி இல்லை வேறு ஏதாவது வலி கூட யூஸ் பண்ணலாங்க. இது வந்து நெய் கலந்து நாட்டு மருந்து கலந்து பண்ணுறது. இது வந்து கோமூத்திரம் சாணத்தோட சுரசம் கூட நல்லெண்ணெய் சேர்த்து 14 மணி நேரம் கொதிக்க வச்சு பண்ணுறதுங்க. இது வந்து தசை வலி எல்லாத்துக்குமே நல்லா கேட்குங்க. மூட்டு வலி, கழுத்து வலி, இது எல்லாத்துக்குமே கேட்கும். இது வந்து நம்ம சாம்பல் கூட உப்பு, கிராம்பு, பட்டை, இன்னும் சில ஒரு 3 மூலிகைகள் சேர்த்து பண்ணுற பற்பொடிங்க. பல் பிரச்சனை, அந்த துர்நாற்றம்லாம் இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரஷ், பேஸ்ட் யூஸ் பண்ண எஃபெக்டை விட நல்லா இருக்குங்க. இது வந்து 48 மணி நேரம் கஷாயம் பண்ணி கொதிக்க வச்ச எண்ணெய்ங்க. மூலிகையும் நம்மளோட காங்கேயம் பசுவோட பசும்பாலுங்க. அதுக்கப்புறம் வந்து இடித்து அரைச்சி போட்ட மூலிகை இலைங்களும் இருக்குங்க. இது 48 மணி நேரம் கொதிக்க வச்சு பண்ணது. தலைமுடி கொட்டுறது, தலைமுடி இந்த பொடுகு பிரச்சனை, அதுக்கப்புறம் வளர்கிறதுக்கு, அது எல்லாத்துக்குமே நிறைய முடி குறையுங்க, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குளியல் பொடிங்க. இதில் நாங்கள் சோப்பும் பண்ணுவோங்க. இது சோப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி அரைச்ச குளியல் பொடி. சாணத்தோட 6 மூலிகை சேர்த்துருக்கோங்க. அதாவது முல்தானி மெட்டி, ரோஜா இதழ், அந்த மாதிரி 6 மூலிகை சேர்த்துருக்கோம். சரும பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இது போட்டாங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸும் கொடுக்கும், அது இல்லாமல் இருக்காது, அதுவும் கொடுக்கும். இது வந்து கொங்கு கோஷாலால அவங்களே பண்ணுற நாட்டு மாட்டு விபூதிங்க. இது வந்து 100 கிராம் பேக்கெட்லேயும் கொண்டு வந்திருக்கேன், 1/4 கிலோவும் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து இந்த விபூதி பண்ணிட்டு அந்த சாம்பல் கூட வந்து அரப்புத்தூள், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை தூளெல்லாம் சேர்த்து பாத்திரம் துலக்கிறதுங்க. இது பூஜை சாமானுக்கும் வச்சுக்கலாம், இல்லை மற்ற சாமான் துலக்கிறதுக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இதுதான் எங்களோட 10 ப்ராடக்ட்ஸு. இன்னும் சில ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதை நெக்ஸ்ட் டைம் வந்து கொண்டு வரோம்.
நீங்களும் நாட்டு மாடுகளை வச்சோ இயற்கை விவசாயம் செஞ்சோ நீங்கள் தயாரிக்கிற பொருட்களை வந்து இந்த மாதிரி நம்ம பழையகோட்டை மாட்டு சந்தையில் வந்து நீங்களும் ஸ்டால் மாதிரி போட்டு விற்பனை செய்யலாமுங்க.
அது வரட்டிங்க, அச்சு போட்டு பண்ண வரட்டி. ஓமத்துக்கு இல்லை கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் வாங்குவாங்க.
மக்களுக்கும் காட்சிப்படுத்தலாமுங்க. இது மூலம் விளம்பரமும் நம்ம முகமும் வெளியே தெரியுங்க.
நாட்டு மாட்டு சாணத்தில் பண்ண.
நம்ம பண்ணிட்டு இருக்கிற நல்ல விஷயமும் 4 பேர்த்துக்கு போய் சேருங்க. இந்த மாதிரி அக்கா வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து போடலாம். அக்காவோட இன்ஸ்டா ஐடிங்க, இதுக்குள்ளே போய் வந்து நீங்கள் பொருட்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
நன்றி.
அடுத்த வார பதிவில் சந்திப்போங்க.